எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். குருவடி சரணம், திருவடி சரணம். என் குரு வாழ்க, குருவே துணை. ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் சாத்திய நாம யோகம். இன்றைய கரணம் கரசை கரணம். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. குருவின் நாளில், அதாவது இன்னும் கிராமப்புறங்களில் ஒரு பழக்கம் இருக்கிறது. இந்த ஆடி பதினைந்து, தமிழ் பதினைந்து தேதியில் நடு நாள், இந்த நாளில் நாம் எந்த சுப விசேஷங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அதுக்கான எந்த சான்றும் இல்லை, அது செய்யலாம், புரியுதுங்களா? அதை வந்து இதை சொல்லி சில விஷயங்கள் தடைப்பட்டு போகிறதா நிறைய சொல்றாங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறோம், இன்னைக்கு பதினைந்து நான் போக மாட்டேன்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அது இங்கே வென்றும் வேலை இல்லை, ஜோதிட ரீதியா அதுக்கு எதுவும் சான்றுகள் இல்லை. ஆனா வந்து இது கிராமத்து பழக்கம், அன்றைய நாள் சும்மா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம், இல்லை அவர்களுக்கு ஏதாவது வேலை இருக்குன்ற பழக்கத்துக்கு வந்திருக்கலாம். அதனால வந்து அதை பற்றிலாம் இல்லை. இன்றைய குருவோட நாள், இன்றைக்கு ஆடி பதினெட்டு, குலதெய்வ வழிபாடு அல்லது தெய்வ வழிபாடு, தெய்வ விசேஷங்கள் செய்யலாம். புதிய விஷயங்கள் அத்தனையும் இன்னைக்கு செய்யலாம், வெற்றி பெறும். இன்னைக்கு ராசி பலனுக்கு போவோமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரை இன்றைக்கு சோதனைகளை கடந்து சாதனை புரியக்கூடிய அமைப்பு. வெற்றி உங்கள் கையில் உண்டு. வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் எப்பொழுதும் மனச்சோர்வு, கலச்சோர்வு, இந்த இன்னைக்கு செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வுத்தன்மை இருக்கும். அந்த சோர்வை விடுத்து வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணம் செய்தால் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில எப்போதுமே ரெட்டை முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கிறதே உங்க வேலையா போச்சு. இனிமேல் ஒரு முடிவுக்குள்ள வாங்க, ஜெயிச்சு நிற்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு சுபமான ஒரு நல்ல நாள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள் தான். வரவுகள் வரும், ஆனால் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. வந்த வரவு உடனடியாக செலவு செய்ய காத்திருக்கும், அதனால கவனம் தேவை. இன்றைய நாளில் வரவுகள் கூடும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து என்னன்னா, உன் தன் வாழ்க்கையை மேலோங்கி செய்கிற அமைப்புகள் உருவாக்குகின்ற ஒரு அமைப்பு. அதுபோல விரையாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய அதிபதி ரெண்டில் பயணம் செய்வது, தனத்தில் பயணம் செய்வது, விரயங்கள் எல்லாம் வரவாக மாற்றிக்கொடக்கூடிய வாழ்வு சிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மத்துக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப ராசிக்குள்ளேயே சந்திரன் இருப்பது ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். சித்திர நட்சத்திரக்காரன் கண்டிப்பா வந்து அந்த சக்கரத்தாழ்வாரை வணங்கி வருவது மிக சிறப்பு. போய் நீங்க எதை கொண்டு போவீங்களோ இல்லையோ, ஒரு நல்லெண்ணெய் வச்சு தீபம் ஏற்றிட்டு வரும்போது சிறப்பு. அதுவும் இருபத்தி ஏழு அகல் விளக்கு கொண்டு செய்யும் போது உங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பர்கள், துலாமை பொறுத்தவரை இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். மகிழ்ச்சி, களிப்பு, கொண்டாட்டம், கேளிக்கை எல்லாமே இருக்கும். ஏன்னா வந்து இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு அம்சமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது, காத்திருக்கிறது. பயனடையுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சக ராசி என்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு பக்தி மார்க்கம், ஞான மார்க்கத்துக்கு போயிடுங்க. ஏன்னா உங்க வாக்கு சாதுரியம் இங்க வேலை செய்யும். நீங்க எடுத்துக்கிட்ட முயற்சி நல்லா இருக்கும். உங்க தொழில் சூப்பரா இருக்கும். தொழிலினால வருமானம் உண்டு. புதிதாக ஏதேனும் செய்ய வேண்டும்ங்கிற அமைப்பு இருக்குது. அது போல கடல் கடந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு நற்பெயர்கள், நற்செய்திகள் வர காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் புதிய புதிதான முயற்சிகள் இறங்கி வெற்றி பெற்றுட்டே இருப்பீங்க. வாங்குகின்ற விஷயங்கள் சிறப்பாக நடந்துகிட்டே இருக்கும். என்ன ஒரு விஷயம் வாங்கினாலும் சில கடன் வாங்குகின்ற அமைப்பு உருவாக்குது. சற்று கவனமும் எச்சரிக்கையோடும் செயல்படும் போது வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், பேரன்பு எல்லாமே கிடைக்கும். அப்போ அப்படி கிடைக்கும் போது நம்ம அதை சரியா பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தும் போது நீங்க வெற்றி அடைவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஆஹ் ராசிக்குள் இருக்கும் ராகு, ராகுவின் பயணம், ராகுவின் நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் மேல் பயணம் பண்ணும்போது உங்களோட சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஆதாயம் மேலோங்கக்கூடிய ஒரு அம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது எப்போதும் எதையும் ஒன்று செய்து கொண்டே இருப்பீர்கள், இப்போதும் செய்து கொண்டுதான் இருப்பீர்கள். பத்தாம் இடம் தொழில் ஒரு ஏற்றம் உண்டு. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக சம் சொந்தக்காரங்களால பிரச்சனை அது மாறும். அதே மாதிரி குழந்தைகளால ஒரு நற்பெயர் கிடைக்கும். குழந்தைகள் வந்து உங்கள் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவார்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.